naam tamilar katchi எடுத்துக்கொண்டிருக்கின்ற பாதையே கடினமான பாதை தானே.
தமிழ் தேசியத்தை சொல்றீங்களா இல்லை?
அவங்க எடுத்திருக்கின்ற பாதை கடினமான பாதை தானே. நீங்கள் வந்து அதாவது இப்போ 10 கட்சி இருக்குன்னா அந்த 10 கட்சி ஒரு மாதிரி இருக்குன்னா, naam tamilar katchi தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய ஒரு கட்சி தானே. அப்படி தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய கட்சி என்பது எடுக்கக்கூடிய பாதை கடினமான பாதை. அவருக்கு நன்றாக தெரியும். தேர்தலில் என்றாவது ஒரு நாள் எனக்கு இந்த முழு ஆதரவு வரும், என்றாவது ஒரு நாள் இந்த மக்கள் என்னை முழுமையாக புரிந்து கொள்வார்கள், என்னை ஆதரிப்பார்கள் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பயணிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இந்த இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய பயணம் இப்படித்தான் இருக்க போகிறது, இதை விரும்பி என்னுடன் வரக்கூடியவர்கள் வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கும் பொழுது அதில் சோர்வடைய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வரும்?
ரைட்.
நான் என்னுடைய பார்வை அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். என்னன்னா, நிரூபிக்கப்படாத ஒரு கட்சியின் மீது நிரூபணமாகி மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய naam tamilar katchi என்பது இவ்வளவு கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது எனக்குள்ள எழக்கூடிய கேள்வி. எனக்கு அதுக்கு இன்னும் விடை தெரியல. சரியா? தேர்தல் நடக்கப் போகிறது என்கிற நிலையில், திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது என்ற நிலையில், அந்த பொது தேர்தலின் பொழுது நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பீர்கள் அப்படின்றதான் கேள்வியே. 2026 யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் தமிழ்நாட்டில் என்பது கிடையாது. அப்போ அந்த கேள்வியே அது கிடையாதுன்ற பொழுது நீங்கள் எப்படி அதை இன்றைய சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் சூழலாக எடுப்பீங்க? மக்கள்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியா டுடேவோட மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பு வந்து சமீபத்தில் வெளியாகியிருந்து அந்த கருத்து கணிப்பை பார்க்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருந்தது. என்ன விஷயம்னா, எப்பவுமே முதல் இடத்துக்கு வந்து போட்டியில் வந்து டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் இருப்பாங்க. அதை தொடர்ந்து என்டிகே டிவிகே வந்து இப்போ இருக்காங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பு பார்க்கும்போது விஜய் அவர்களின் வருகையெல்லாம் வந்து ஏடிஎம்கே வந்து வீக் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும், டிஎம்கே விசஸ் டிவிகே தான் வந்து போட்டி அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கேவும் நாம் தமிழரும் வந்து அந்த காலத்தில் வந்து பின்னுக்கு தள்ளுறாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த கருத்து கணிப்பை?
இல்லை, இது வந்து மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பை பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து ஒவ்வொரு 6 மாதமும் இவர்கள் எடுக்கிறார்கள். அது பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான நிலைப்பாடை மனதில் வைத்து தான் அது எடுக்கப்படுகிறது. மாநில அளவிலான நிலைப்பாட்டை வைத்து அவர்கள் எடுப்பதில்லை. தேசிய அளவிலான நிலைப்பாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா இதில் மக்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன கருத்தை சொல்கிறார்கள், தேசிய அளவில் 2029 தேர்தல் நடக்கப் போகிறது என்கிற நிலையில், திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது என்ற நிலையில், அந்த பொது தேர்தலின் பொழுது நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பீர்கள் அப்படின்றதான் கேள்வியே.
கேள்வியே 2026 யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் தமிழ்நாட்டில் என்பது கிடையாது. அப்போ அந்த கேள்வியே அது கிடையாதுன்ற பொழுது நீங்கள் எப்படி அதை இன்றைய சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் சூழலாக எடுப்பீங்க? மக்கள் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் மாறி மாறி வாக்களிப்பார்கள் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கு பல வரலாற்று சான்றுகளும் இருக்கே, சரியா? இப்போ 1980ல் 2 தொகுதிகள் மட்டும்தான் அதிமுக ஜெயித்தது நாடாளுமன்ற தேர்தலில். அந்த ஆட்சியை கலைக்கிறாங்க இந்திரா காந்தி அம்மையார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக காங்கிரஸ் கூட்டணி அவங்க வந்து போட்டியிடுறாங்க. இந்த பக்கம் அதிமுக 3 மாதங்களில் தேர்தல் நடக்குது, அதில் மிகப்பெரிய வெற்றியை பெறுது. அது மட்டும் இல்லை, ரொம்ப சமீபத்திய உதாரணம் கொடுக்கணும்னாக்கா 2019 தேர்தல் எடுத்துப்போம். அது கூடவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 தேர்தல் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வந்து இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த 17 சட்டமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்குது. எப்படி ஜெயிச்சுது? ஒரே பூத் தான். இந்த பக்கம் ஓட்டு மிஷினில் சட்டமன்ற தேர்தல், இந்த பக்கம் நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்றம்.
இந்த பக்கம் போயிட்டு திமுகவுக்கு வாக்களித்து இந்த பக்கம் போயிட்டு அதிமுகவுக்கு வாக்களிக்கிறாங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறார்கள்ன்றது புரியுது. அப்போது மூடாவது நேஷன் இந்தியா டுடே எடுக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வைத்து தான். 2029 இன்னமும் நீங்கள் மோடியை ஆதரிப்பீர்களா அல்லது ராகுல் காந்தியை ஆதரிப்பீர்களா இப்படின்றது தான். இந்த போட்டியில் என்றைக்குமே அதிமுக இல்லையே, இந்த போட்டியில் நாம் தமிழர் கட்சியும் இல்லையே. ஸோ நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
பட் இந்த போட்டியில் அதிமுக இல்லைன்னு ஏற்றுக்க முடியாதுல்ல சார். ஏன்னா இப்போ என்டிஏ அலையன்ஸ் வந்து உருவாகிருக்கு, அதில் ஏடிஎம்கே இருக்குல்ல.
அப்போ நீங்கள் என்டிஏ அப்படின்னு எடுத்து நீங்கள் அதிமுகவோட சேர்ந்து தான் நீங்கள் போடணும். அப்போ நீங்கள் அதிமுகவோட சேர்ந்து போடும்போது நீங்கள் 37% போடுறீங்க நீங்கள், அதுவும் மோடிக்கு தானே நீங்கள் போடுறீங்க. எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா என்று வைக்கப்பட்டதா கேள்வி என்றால் இல்லை. அல்லது எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா seeman அவர்களா அல்லது விஜயா அப்படின்னு வைக்கப்பட்டிருந்தா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அப்படி எதுவும் வைக்கப்படலையே. அப்போ இதை எப்படி நீங்கள் ஒரு பொருட்டாக நீங்கள் கொண்டு வருவீங்க? அது கொண்டு வர முடியாது.
ஆனால் சார் இதில் ஒரே ஒரு இதுதான், இப்போ நீங்கள் ஏடிஎம்கேவும் இல்லை என்டிகேவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இதில் டிவிகே இருக்காங்களே சார், அதிமுக வீக்கெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அது அவங்களுக்கு எப்படி இவ்வளோ இதுவாச்சு?
அதாங்க, நீங்கள் இதர கட்சிகள் அப்படின்றத தாவகாவையும் காமிக்கிறாங்க, தாவேக்காவையும் காமிக்கிறாங்க, சரியா? அது ப்ரூவ் பண்ணாதானே நமக்கு தெரியும்.
நிச்சயமா
நீங்கள் அப்படி இது எல்லாமே, அதாவது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் வந்து பல தேர்தல்களை சந்தித்து இவர்கள் இவர்களுடைய இடத்தை நிலைநாட்டி விட்டார்கள். இன்னும் தன்னுடைய இடத்தை நிரூபிக்காத ஒரு சக்தியை பற்றி நான் என்னன்னு பேச முடியும்? புலி வந்துடும் புலி வந்துடும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அது வந்து அதுக்கப்புறம் ஊர் மக்கள் பயந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இதெல்லாம் நிறைய இருக்குல்ல. இது எதுவுமே நடக்காமல் நீங்கள் என்னென்ன அனுமானிப்பீங்க?
நிச்சயமா. ஆனால் கருத்து கணிப்புகள் சரிங்க sir, mood of the nation கருத்து கணிப்பு இந்த மாதிரி அமையுது அப்படின்னு சொல்லி
தேசிய அளவிலான நிலைப்பாடு தான் அது. அதாவது மோடியா ராகுல் காந்தியா அப்படின்னு வரக்கூடிய இடத்துல அது வருது, நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியது தானே அது.
ராகுலா,
சட்டமன்ற தேர்தல் என்றால் என்ன? இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், இவர் விஜய், இவங்கெல்லாம் தான் தலைவர்களாக பார்க்கப்படுவார்கள். சரியா? அப்படி 4 முனை போட்டியாக வந்து ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், விஜய் என்று வரும்பொழுது யாருக்கு மக்கள் ஆதரவு அளிக்கப் போகிறார்கள் அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். அது ஒரு கருத்து கணிப்பாக நடத்தி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னாக்கா அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்படி வந்தாலும் கூட இந்த கருத்து கணிப்புகள்லாம் எத்தனையோ கருத்து கணிப்புகள் நம்ம பார்த்துருக்கோங்க. எத்தனை கருத்து கணிப்புகள் வந்து சரியாக நடந்திருக்கு.
நிச்சயமா.
நம்மளே எடுத்து அனலைஸ் பண்ணுறோம், என்னுடைய சேனல்லே அனலைஸ் பண்ணி போடுறோம். அதுக்கு நேர் எதிராக கூட வருது சில சமயம். சரியா? அதனால் அதையெல்லாம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் சார் இப்போது என்ன கேட்க வந்தோன்னா, இப்போ இந்த கருத்து கணிப்புகள்லாம் வெளியாகுது. இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த திமுக எதிர் வரிசையில் வந்து குறிப்பாக அதிமுகவும் என்டிகேவும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து திமுக இருக்காங்க. டிவிகேக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. இப்போ ஏடிஎம்கேவோ
அவங்கள பொறுத்த வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாதுங்க. திமுக இல்லை, திமுக இல்லையே, ஸ்டாலின் குடும்பம் மட்டும்தான் இருக்கணும்.
இல்லை இல்லை சார், இப்போ திமுக போன்ற ஒரு கட்சி எதிர்க்க அதிமுக போன்ற ஒரு கட்சி நின்னா அதோட அந்த ரேஸே வேறு.
அவங்க யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு? அவங்க யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு?
அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்கல்ல சார்.
இருந்துட்டு போட்டோம். அது 5 வருஷத்துக்கு உனக்கு கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு, அவ்வளோதானே. நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? நான் இருக்க வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது மக்கள் தானே. நீ யார்? உனக்கு 5 வருஷம் ஆட்சிக்கு நீ ஆட்சி செய்ப்பான்னு உனக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். நீ ஆட்சி செஞ்ச லட்சணத்தை பார்த்தாலே தெரியுது நீ தேற மாட்டேன்னு. சரியா? அப்போ அவங்க போய் ஓட்டு போட போகிறாங்க, அவ்வளவுதான். பட்டனில் போய் ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா உன் கதை முடிஞ்சிச்சு. நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? இன்றைக்கி ஆட்சி அதிகாரம் உன் கையில் இருக்கிறன்ற காரணத்தினால நீ பேசுறதுக்கெல்லாம் எல்லாரும் ஆடுவாங்க. உன்னுடைய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த தொங்கு சதைகள்லாம் ஆடுவாங்க. ஆனால் அவை ஓட்டு போட்டதுக்கப்புறம் உன் கதை என்ன? நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. டிசம்பர்லேருந்து அதிகாரிகளே இவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, ஆட்சியாளர்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இப்போவே கேட்கறது கிடையாது. ஏன்னா ஒரு பொம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. சரியா? ஸ்டாலின்ங்கிற பொம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற நிலையில் எந்த அதிகாரிகளும் இப்போவே கேட்கறது இல்லை. டிசம்பருக்கு அப்புறம் அவன் சுத்தமாக கேட்க மாட்டான்,
நிச்சயமா.
கேட்க மாட்டான். இது எல்லா ஆட்சிக்கும் பொருந்தும். 2015 நேரடியாக நான் பார்த்துருக்கேன், கண்கூடாக நேரடியாக நான் பார்த்துருக்கேன். 2015 2016 தேர்தல் வரும்பொழுது 2015 டிசம்பர் ஜனவரியில் எந்த அதிகாரியும் கேட்கல. எப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் முழு அதிகாரத்துடன் கோலோச்சி கொண்டு இருந்த பொழுதே அதான் நிலைமை. உபாத்தியாயா போன்ற அதிகாரிகள் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஸ்டாலின் போய் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜாங்கிட் உபாத்தியாயா இந்த மாதிரியான அதிகாரிகள்லாம் போய் ஸ்டாலினே பார்த்துட்டு வந்தாங்க, ஒரு கால் ஆட்சி மாற்றம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதுதான் உண்மை, யதார்த்த உண்மை அதுதான். நீ என்னைக்கு திரும்பி ஆட்சிக்கு வந்திருக்க? 67 நீங்கள் அண்ணா ஜெயிச்சார், 71 எம்ஜிஆர் வச்சுன்னு ஜெயிச்ச நீ. மற்றபடி நீ என்னைக்கு திரும்பி ஆட்சிக்கு வந்திருக்க?
அதிமுக உதயமானதுல இருந்து
நீ என்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க? திரும்பி வந்ததே கிடையாது. இப்போ எப்படி வருவ நீ? அது கல்யாணம் கருணாநிதி இருந்த பொழுதே உங்கள் கதை தான். இன்றைக்கி என்ன?
நீ என்ன அப்படியே தலை சிறந்த ஆட்சியை கொடுத்துட்டியா?
டாப் 10 பட்டியல்.
அப்படியே மக்கள் எல்லோரும் வந்து ஐயோ ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சரை நம்ம பார்க்க முடியாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? நீ செட்டப் பண்ணி கொண்டு வந்திருக்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணால் சொல்லலாம், மற்றபடி யாராவது சொல்கிறாங்களா? இல்லை இல்லை. அப்படின்னும் போது நீ எப்படி வருவ? உன் எம்எல்ஏக்கள், உன் எம்எல்ஏக்கள் விட்டு கவுன்சிலர் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல, கவுன்சிலர் புருஷன் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல, அத்தனை பேர் கொலவெறியோடு இருக்கான். போய் என்ன அவன் பண்ண வேண்டியது? ஒன்றுமே கிடையாது. அவன் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாது. நீ என்ன வேணால் ஆடு, நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் கடைசியில் பட்டனில் போய் நான் ஒரு தட்டு தட்டுனா உன் கதை முடிஞ்சிச்சுல்ல. அதுக்கு தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான்.
குறிப்பாக நீங்கள் சொன்னதுதான் சார், இன்றைக்கி அந்த டாப் 10 முதலமைச்சர் பட்டியலில் கூட ஸ்டாலின் அவர்கள் இடம்பெறலை அப்படின்றது ஒரு விஷயமாவே வெளியே வந்திருக்கு. நியூஸ் டேல அதை வெளியிட்டிருக்காரு.
இது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
தெரிஞ்ச விஷயம் தான்றீங்களே,
ஒரு பொம்மை முதலமைச்சர், உனக்கு என்ன தெரியும்? ஆட்சி அதிகாரம் தெரியுமா? நிர்வாகம் தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. எதை கேட்டாலும் அதற்கு பதிலும் கிடையாது. இப்போ கூட ஜெர்மனிக்கு போகிறேன்ற எதிர்கட்சி தலைவர் கேட்குறாரு, நீ என்ன போகிற ஜெர்மனிக்கு? நீ இதுக்கு முன்னாடி போனியே, ஜப்பான் போனியே என்ன பண்ணின? சிங்கப்பூர் போனியே என்ன பண்ணின? துபாய் போனியே என்ன பண்ணின? அமெரிக்கா போனியே என்ன பண்ணினேன்னா, அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய, அதாவது அவர் சென்ற பொழுது அவர் என்ன செய்தாரோ அதே போல் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார். இந்த கதையெல்லாம் யாராவது கேட்டாங்களா அவங்ககிட்ட? நீ போனியே என்ன பண்ணினேன்னு சொல்லு. ஸ்பெயின் போனல என்ன பண்ணின? சிங்கப்பூர் போனல என்ன பண்ணின? ஜப்பான் போனல என்ன பண்ணின? துபாய் போனல என்ன பண்ணின? அமெரிக்கா போனல என்ன பண்ணின? அதை சொல்லு. இப்போ போகிறல ஜெர்மனி என்ன போகிற அதை சொல்லு. அதை விட்டுவிட்டு அவர் வந்து அவரை நினைத்து அவரை நினைக்கலன்னே வச்சுப்போம். கேள்வி கேட்டிருக்காருல்ல, பதில் சொல்லு. எங்கள் செலவில் தானே நீ போகிற?
அது பதில் எழுதி கொடுத்துருவாங்க
ஏன் உல்லாச பயணம் புருஷன் முன்னாடி என் செலவில் தானே போகிறீங்க? அப்போ நான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு. அதுக்கு நேரடியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நிச்சயமா. ஆனால் சார் இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி சார், திமுக இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, மீடியாக்களை ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஏடிஎம்கே ஆட்சி அதிகாரத்தில் இப்போ வந்து அவங்க தலைமையில் இல்லைனாலும் அவங்க ஒரு எதிர்கட்சியாக இருக்காங்க, வலுவாக இருக்காங்க. டிவிகேக்கு ஈஸியாக வந்து ஊடக வெளிச்சம் வந்து அவர் ஹீரோன்றதுனால கிடச்சிருது. இதில் வந்து என்டிகேவோட ரோல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார் இந்த தேர்தல் அணுகிறது.
இல்லை சார், நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற பாதையே கடினமான பாதை தானே.
தமிழ் தேசியத்தை சொல்கிறீங்களா இல்லை?
அவங்க வந்து அவங்க எடுத்திருக்கின்ற பாதை கடினமான பாதை தானே. நீங்கள் வந்து அதாவது இப்போ 10 கட்சி இருக்குன்னா அந்த 10 கட்சி ஒரு மாதிரி இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய ஒரு கட்சி தானே. அப்படி தனித்துவத்துடன் இயங்கக்கூடிய கட்சி என்பது எடுக்கக்கூடிய பாதை கடினமான பாதை. அவர்களுக்கு நன்றாக தெரியும் தேர்தலில் நம்ம ஆட்சி அமைக்க போகிறது இல்லை அப்படின்றது நன்றாக தெரியும். யதார்த்த உண்மை அதுதான். இன்றைக்கி எந்த ஒரு காலத்தில் ஆட்சி அமைக்கலாம், பட் இன்றைக்கி நீ 2026 பொறுத்தவரைக்கும் நீ ஆட்சி அமைக்க போகிறது இல்லைன்றதான யதார்த்த உண்மை. அப்படின்னும் பொழுது அவங்க தெரிஞ்சு தானே பயணிக்கிறாங்க.
என்றாவது ஒரு நாள் எனக்கு இந்த முழு ஆதரவு வரும், என்றாவது ஒரு நாள் இந்த மக்கள் என்னை முழுமையாக புரிந்து கொள்வார்கள், என்னை ஆதரிப்பார்கள் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பயணிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இந்த இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
ஆனால் திருப்பி திருப்பி டம்ப் பண்ணிட்டே இருந்தால் அது அந்த கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
சரி, அது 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 நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய பயணம் இப்படித்தான் இருக்க போகிறது, இதை விரும்பி என்னுடன் வரக்கூடியவர்கள் வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கும் பொழுது அதில் சோர்வடைய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
ஏன்னா இப்போ ஏடிஎம் ரைட். நிச்சயமா
என்னோட பயணம் இதுதான், இஷ்டம்னா என் கூட வா, இல்லை விட்டு வராத, வேற எங்கேயாவது உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குன்னா அங்கே போய்க்க அப்படின்னு ஒரு தலைவர் சொல்கிறாருன்னும் பொழுது அது விரும்பி இருக்கக்கூடியவர்கள் தான் கூட பயணிக்கிறாங்க. அதனால் அந்த பயணத்தில் எந்த விதமான சோர்வும் ஏற்படும்னு எனக்கு தோணலை.
நிச்சயமா சார். ஆனால் இப்போ இதை தொடர்ந்து இப்போ சமீப காலமாக நம்ம போன காணொலியில் கூட பேசியிருந்தோம், இந்த விஜய் விசஸ் சீமான்ற பிரச்சனையே போயிட்டு இருக்கு அப்படின்றது. ஊடகங்களும் அதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டே வராங்க. சீமான் அவர்களும் இப்போ நேற்றைய நடந்த மரங்கள் மாநாட்டில் கூட விஜய் அவர்களை விமர்சிச்சு தான் அவரோட உரையே இருக்கு. என்னதான் சார் முடிவில் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதில் நீங்கள் ஒன்று ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணும். ஒன்று என்னென்னா, seeman அவர்கள் அவருடைய கட்சியை எப்படி நடத்தணுன்றதை நான் அறிவுரை கூற முடியாது, அதுக்கான தகுதி எனக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. ஒன்று,
இல்லை இந்த மூவ் கரெக்டாக யோசிக்கிறீங்களா?
அவரை பொறுத்திருக்கும் அவர் கரெக்டுன்னு நினைக்கிறாரு. அவரே பொறுத்திருக்க நான் விஜய்க்கு ஒரு எதிரி அப்படின்ட்டு தன்னை
போர்ட்ரேட் பண்ணிக்கிறேன்,
காண்பித்துக் கொள்வது அவருக்கு வந்து ஒரு நன்மை பயக்கும் அவர் நினைக்கிறார் அப்படின்னாக்கா அது அவர் அதனுடைய அதுக்கு பின்னாலே அவருக்கு ஒரு யோசனை இருக்கும், இதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் அவர் அதை செய்கிறார். அது நம்ம என்ன தப்பு சொல்ல முடியும்? நீங்கள் இன்றைக்கி விஜயோட ரசிகர்கள் அதிகமாக சீமானை தாக்கினாங்கன்னா சீமானுக்கு தான் அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா சீமானுடைய பேர் தான் எல்லா இடத்துக்கும் போய் ரீச் ஆக போகுது.
அட்வான்டேஜ் வரும்.
நீங்கள் ஏன் சொல்கிறீங்க மீடியாவுடைய ஸ்ட்ரென்த்து கிடையாது, என்ன விஜய் போல் ஒரு ஸ்டார் வேல்யூவும் கிடையாது அப்படின்னும் பொழுது இது எதுவுமே இல்லாமல், ஆனால் அதே சமயத்தில் seeman தன்னை பேசும் பொருளாக வைத்து கொண்டிருக்கிறார் என்பதே சீமானுக்கு ஒரு வெற்றி தானே.
நிச்சயமா.
அதுவே சீமானுக்கு ஒரு வெற்றி தானே. அதனால் அவர் அதை செய்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் நிரூபிக்கப்படாத ஒரு சக்தி, நிரூபிக்கப்படாத ஒரு சக்தியின் மீது நிரூபிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு தூரம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரியா? அந்த கருத்தை நான் கொண்டு போய் naam tamizhar katchi மேலே திணிக்க முடியாது. அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை வரைவு இருக்கும், அந்த கட்சிக்குன்னு ஒரு பயண திட்டம் இருக்கும். அதில் போய் நாம் தலையிட முடியாதுல்ல, அதை போய் நம்ம திணிக்க முடியாதுல்ல, நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்கன்னு நம்ம கேட்க முடியாதுல்ல.
இல்லை இந்த கேள்வி உங்கள் கையில் கேட்கறது ஒரே ரீசன் வந்து நீங்கள் வந்து வேற ஒரு கட்சியை பயணித்தாலும் நாம் தமிழருக்கு ஒரு இஷ்யூனாலும் சீமானுக்கு எதிராக சில விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை குறிப்பிட்டு கோடிட்டு காட்டுறவர்.
ஆமாங்க, நீங்கள் seeman அண்ணன் வந்து என்னுடைய குடும்பம்ங்க, அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது பல அரசியல் கட்சிகள் தலைவர்கள் இருக்கலாம். இப்போ எனக்கே கூட இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னுடைய தலைவர் என்று நான் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராகத்தான் நான் பார்க்கிறேன். என்னுடைய முதலமைச்சர் வேட்பாளராக நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் முன்னிறுத்துறேன்றது வேற விஷயம். seeman அண்ணன் வந்து என்னுடைய குடும்பத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக நான் பார்க்குறேன், அது வேற. அந்த உறவே வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அதனால் நான் அதை குழப்பிக்கொள்ள விரும்பலை. சரியா? எனக்கு நாம் தமிழர் கட்சியோட சொந்தங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நீங்கள் இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும், இல்லை மற்ற தம்பிகளாக இருக்கட்டும், தங்கைகளாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அவங்க நான் உறவுகளாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க மேலே எனக்கு மட்டற்ற மரியாதை உண்டு, அவங்க உழைப்பின் மீது எனக்கு மரியாதை உண்டு. சரியா? சாதாரண பின்னணியிலிருந்து வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்கன்றதை ஒரு பெருமிதமாக அண்ணாந்து பார்க்குறேன். இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்கன்றதை அண்ணாந்து பார்க்குறேன் நான். அப்படின்னும் பொழுது அது வேற, அதை நான் குழப்பிக்கவே விரும்பலை. என்னுடைய அரசியல் ப்ரிஃபரன்சஸ் வேறு இருக்கலாம். seeman அண்ணனை இதை செஞ்சுக்கலாமோ அதை செஞ்சுக்கலாமோ, அதெல்லாம் ஏன் ஆசைகள். ஏன் ஆசைகளை கொண்டு போய் ஒரு கட்சி மேலே நான் திணிக்க முடியாது. நான் அந்த கட்சி கிடையாது. அந்த கட்சியோட தலைமைக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தகுதியும் எனக்கு கிடையாது. நான் என்னுடைய பார்வை அப்படின்றத நான் சொல்கிறேன். என்னென்னா, நிரூபிக்கப்படாத ஒரு கட்சியின் மீது நிரூபணமாகி மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய naam tamilar katchi என்பது இவ்வளவு கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது எனக்குள்ள எழக்கூடிய கேள்வி. எனக்கு அதுக்கு இன்னும் விடை தெரியல. சரியா? அதுக்கான விடையை seeman அவர்கள் தான் சொல்லணும், naam tamilar கட்சியினர் தான் சொல்லணும். நான் என்ன சொல்ல முடியும்?
ஆனால் இன்னொன்று திமுகவும் இதில் நல்லா குளிர் காயறதை பார்க்க முடியுது சார். ஏன்னா திமுக பக்கம் இருந்த ஃபோக்கஸ் இப்போ வந்து திவிக பக்கம் திருப்பிட்டாரு.
ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து seeman வாழ வேண்டும்னு நினைப்பார்களா?
அவங்க எப்படி சார் நினைப்பாங்க
கண்டிப்பாக கிடையாது. naam tamilar katchi வாழ வேண்டும் என்று நினைப்பார்களா? கண்டிப்பாக கிடையாது. விஜயோடைய கட்சி வாழ வேண்டும் என்று நினைப்பார்களா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் விஜய் naam tamilar katchi அடித்துக் கொள்கிறது அப்படின்றத அவங்க பரப்புரைகளை மீடியாவில் கொண்டு போக நினைப்பாங்க. ஏன்னா அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் தான் இந்த அரசாங்கத்துடைய தோல்விகள் மீதான விமர்சனங்கள் என்பதிலிருந்து இது டைவர்ட் பண்ணுறதுக்கு இது உதவுகிறது. அவ்வளோதான் அவங்க பார்ப்பாங்க. சரியா? இன்னொன்று வாக்கு சிதறம்னு நினைப்பாங்க. அதாவது பிரதான கட்சிகளாக திமுக அதிமுக என்று இருக்கிறது என்றால் திமுக கூட்டணி என்பது சிந்தாமல் சிதறாமல் ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி என்பது முழுமையடையவில்லை அப்படின்ற ஒரு சூழலில் seeman அவர்களும் நாம் இது உங்கள் தவெகவும் வாக்குகளை சிதறடிக்கும்.
திமுக?
அந்த வாக்குகளை சிதறடிப்பது என்பது நமக்கு சாதகமாக முடியும் அப்படின்றதா அவங்களுடைய எண்ண ஓட்டம். இதை கடந்த ஒரு சிந்தனை அவங்களுக்கு கிடையாது. சரியா? அப்படின்னும் பொழுது நீங்கள் இதில் திமுக இதை செய்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்?
ஆனால் இப்போது நம்ம சமீப காலத்தில் தமிழகத்தில் எடுக்கப்பட்ட சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளையும் திமுக மேலே அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிற வேலையிலும் திமுக தான் வந்து முதலிடத்துல வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு வந்து வெளியாகிட்டே தான் இருக்கு.
யார் அதை வெளியிட்டாங்க?
ஊடகங்கள் இங்கே இருக்கக்கூடிய
அது யார் அந்த ஊடகங்கள் யார் கையில் இருக்குது?
திமுக கையில் இருக்குன்றீங்க.
கருத்து கணிப்பு நீங்கள் என்ன வேணாலும் வெளியிடலாம். ஏங்க எனக்கு தெரிந்து 2011 பார்த்தீங்கன்னாக்கா ஜாஃபர் சேட் அப்போது ஏடிஜிபியாக இருந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த ஜாஃபர் சேட் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கருத்து கணிப்புன்ற பேரில் அவர் மீடியாவை வைத்துக்கொண்டு நிறைய விஷயத்தை வெளில விட்டார். திமுக வந்து 130 தொகுதிகளை ஜெயிக்கும், 120 தொகுதிகளை ஜெயிக்கும்லாம் சொன்னாங்க. வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னால் காலையில் நான் சொல்கிறேன் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ட்டு உள்ளே போனார். கோல்மால்புரத்துக்குள்ளே போன வீட்டுக்குள்ளே, கருணாநிதி வீட்டுக்குள்ளே போனார். அப்புறம் என்ன நடந்தது நமக்கு தான் தெரியும் இல்லை. திமுக எதிர்கட்சி வரிசையோட வர முடியாமல் போச்சுல்ல. இங்கே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்ப்பு அலை என்பது போக போக வரும் நாட்களில் அது அதிகரிக்கத்தான் போகிறது தவிர்த்து அது குறைய போகிறதில்லை. ஏன்னா இவங்களால மக்களுடைய எந்த பிரச்சனையுமே தீர்க்க முடியல. என்ன காரணத்திற்கு நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும்? இன்னும் பச்சையாக கொச்சையாக திட்டி பேசணும்னா என்ன கருணாநிதிக்கு நான் திமுகவுக்கு ஓட்டு போடணும்? இதுதான் கேள்வி. இதற்கு பதில் இருக்கா?
அவங்க சொல்லுவாங்களே சார், பாஜக உள்ள வந்துடும்னுவாங்க.
என்ன
ஒரே ஒரு
அது அது அதை மக்களை ஏற்றுக்கணும்ல. பாஜக அப்படியே உள்ளே வந்துடும்.
21, 24ல் அது எதிர்பார்த்தது இல்லை,
அது நாடாளுமன்ற தேர்தல்.
21லேயும் எதிர்பார்த்தது.
2021 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க வராங்க. அது எப்படி வராங்க? 4% டிஃப்ரென்ஸில் தான் வராங்க.
நிச்சயமா
அதுலேயும் பாஜக எடுபட்டுன்றது வரலையே. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா 2021 ஊர் ஊராக போயிட்டு இந்த அப்பனும் மகனும் என்ன சொல்லிட்டு தெரிஞ்சானுங்க?
நீட்டுக்கு வந்து
நீட்டுக்கு வந்து நான் வந்து முதல் கையெழுத்து. அது மட்டும் இல்லை, ஒரு படி மேலே சென்று என்ன சொன்னார்கள்? நாங்கள் வந்து நீட்டுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், நீட்டுக்கு எதிராக இருப்பவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், நீட்டுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள்னு சொன்னாங்க.
எதிராக இருப்பவர்கள்
அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் 3% 4% டிஃப்ரென்ஸு. சரியா? அப்போது அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள் நீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் எடுத்துக்கலாமா?
முடியாது,
இவங்க 48%, அவங்க 43%. அந்த 43%-ம் நீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் எடுத்துக்கலாமா?
வாய்ப்பில்லை.
அப்புறம்
நிச்சயமா
சரியா? அதனால் இது இது இவங்க வந்து இவங்களுடைய பரப்புரையை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். திமுக இது காலங்காலமாக செய்யக்கூடியது தான். 2010 எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்குங்க. 2010 இதே ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டங்களில் அழகிரி சொன்னார், அதிமுக என்ற கட்சியே எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்றார். இன்றைக்கு அழகிரி எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
அவரே கட்சியிலே இல்லை.
சரியா? வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், மேலே போகிறவன் கீழே வருவான், கீழே போகிறவன் மேலே வருவான், இது நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பிரதான கட்சிகள் என்ன? அதிமுக, திமுக. நாங்கள் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். திமுகவும் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீ கருத்து கணிப்பு அது இது எல்லாம் நீங்கள் உருட்டலாம். கடைசியில் என்ன வரப்போகுது? மக்கள் மனதில் என்ன இருக்குது? மக்கள் அதை எப்படி பிரதிபலிக்கப் போகிறார்கள்? அது தேர்தல் வரும்போது தான் தெரியும். இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக அவர் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம், என்னுடைய ஆழ் மனசில் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம். இல்லைன்னு அவர் முடிவெடுக்கிறாருன்னா உடனே அவருக்கு திமுகவின் பி டீம் நான் சொல்ல முடியுமா?
வாக்குகள் பிரிப்பதுன்றது எல்லாரும் செய்ய தான் செய்வாங்க, எல்லாரும் செய்ய தான் செய்வாங்க. அதை கடந்து ஜெயிக்க முடிஞ்சால் எனக்கு திராணி இருந்தால் நான் ஜெயிக்கணும், எனக்கு திறமை இருந்தால் நான் ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு மற்றவனை குறை சொல்லக்கூடாதுல்ல.
நிச்சயமா.
மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு எனக்கு திறமை இல்லைன்னா அது மற்றவர்களுடைய பிரச்சனை இல்லை, அது என்னுடைய பிரச்சனை. அதனால் நான் நாம் தமிழர் கட்சியை பார்த்து இவர்கள் அவர்களுடைய பி டீம் இவர்களுடைய பி டீம்னு சொல்ல மாட்டேன். நாம் தமிழர் கட்சி அவர்கள் ஒரு தனி டீம், சரியா? அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவு என்பது அந்த டீம் வெற்றி பெற வேண்டும் இதனை மையமாக வைத்துத்தான் எடுப்பார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு திமுக அதிமுக எல்லாம் ஒன்றா தான் பார்க்குறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம், நம்ம எப்படி தடுக்க முடியும்?
ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது சார், இப்போது காலங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டுகளாக வந்து இங்கே திமுக அதிமுக மாற்றி மாற்றி ஆட்சியில் இருந்துட்டு வராங்க. இப்போ நாம் தமிழர் மாதிரி ஒரு புதிய கட்சி வந்து எமர்ஜ் ஆகி வரது வந்து எவ்வளோ காலம் எடுக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அது அது மக்கள் கையில் தான் இருக்குது. அது மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கையை வைக்கிறார்கள். பிரதிநிதித்துவ அரசியல்னு வந்துருச்சு. பிரதிநிதித்துவ அரசியல்னு வரும்பொழுது இங்கே வந்து காலம் காலமாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகளாக இருக்கின்றன திமுகவும் அதிமுகவும். ஏதோ ஒரு இடத்துல அவங்க பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க, அவங்க ஆட்சியில் ஊழல் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் கடந்து இந்த மக்களுடையே உழண்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 30 லட்சம் குடும்பம் திமுக குடும்பங்கள் அப்படின்னு அவங்க முழு நேர அரசியல் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்காங்க. ஒரு 35லேருந்து 40 லட்சம் குடும்பங்கள் அதிமுக அரசியலில் முழு நேரமாக இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த வாக்கு வங்கியை கடந்து ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்துவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவால் தான். அதை நாம் தமிழர் கட்சி ஓவர் நைட்டில் பண்ண முடியாது. அதற்கென்ற ஒரு அரசியலை அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் அவர்கள் அரசியலை தாண்டி இந்த அதிமுகவோட இந்த 2026 அப்ரோச் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாகவே போகிறத வந்து பார்க்க முடியுது. எடப்பாடி அவர்கள் வந்து செல்ற இடமெல்லாம் வந்து
ஏங்க 11 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 7 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிங்க அதிமுக. சட்டமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்ரெசிவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது, அவங்களுடைய இருப்பை சார்ந்தது. அதனால் அவங்களுடைய வேலையே தானே. அவங்க வேலையை எப்போ ஆக்டிவாக இருப்பாங்க? இப்படி தான் இப்போ தான் ஆக்டிவாக இருப்பாங்க.
இல்லை, 2026 தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது அதிமுக.
எல்லா தேர்தலும் முக்கியமான தேர்தல் தான். இது 2026 எல்லா தேர்தலும் முக்கியமான தேர்தல் தான். ஏதோ ஒரு முக்கியத்துவம் அந்த தேர்தலுக்கு இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த மாதிரி முக்கியத்துவங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த தேர்தலுக்கும் அது முக்கியத்துவமான தேர்தல் தான். வாழ்வா சாவா என்று தான் ஒரு தேர்தலை எதிர்கொள்ளும். எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படித்தான் எதிர்கொள்ளும்.
Okay sir,
திமுக என்ன, அதிமுக என்ன.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெரியும் நேரத்துக்கு.
நன்றி.